நாங்கள் உலகை ஜெயிப்பதற்கு விளையாடவும் இடமளியுங்கள் எனும் தொனிப்பொருளில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ஒரு தேசிய கொள்கையின் ஊடாக இந்த குழந்தை பருவ அபிவிருத்திக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் செயற்திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றோம். 9 மாகாணங்களுக்கும் செயற்திட்டம் 9ஆகத்தான் இந்த குழந்தை அபிவிருத்தி, அதாவது முன்பள்ளி தொடர்பான உள்ள கல்வி விடயங்கள் மேற்கொண்டு வருகின்ற நேரத்தில் நாங்கள் இது ஒரு தேசிய ரீதியான ஒரு தேசிய கொள்கை பாட்டுடன் ஒரே ஒரு கல்வி திட்டத்தை, ஒரே ஒரு கல்வி பாடத்திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தி அனைத்து முன்பள்ளிகளுக்கும் ஒரே வகையிலான பாடத்திட்டத்தையும் கல்வி அபிவிருத்தியும் அவர்களுக்கான முன்பள்ளி பருவ அபிவிருத்தி என்றதை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காலை உணவுக்காக வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவு 100 ரூபாவாக, ஒரு குழந்தைக்கு 100 ரூபாவாக காலை உணவுக்காக நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம்.
சிறுவர்.